விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
வணக்கம். பாலியல் வன்கொடுமைகளை தடுக்க சட்டக்கோவையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட இருக்கிறது. பாலியல் துன்புறுத்தல் மற்றும் பாலியல் வன்கொடுமைகளை தடுப்பதற்கான சட்ட விதிகளை வலுப்படுத்தி தண்டனை சட்டக்கோவையில் திருத்தம் மேற்கொள்வதற்கான சட்டமூலத்துக்கு சட்டமா அதிபரினால் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. பொது இடங்களில் இடம்பெறும் அனைத்து வகையான பாலியல் துன்புறுத்தல் மற்றும் பாலியல் வன்கொடுமைகளை குற்றமாக மாற்றும் வகையில் தண்டனை சட்டக்கோவையில் திருத்தங்களை அறிமுகப்படுத்துவதற்கு கடந்த 2022ஆம் ஆண்டு டிசம்பர் 12ஆம் தேதி நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது. அதன்படி சட்டவரைஞர்களால் தயாரிக்கப்பட்டுள்ள சட்டமூல வரைவை வர்த்தமானியில் வெளியிடுவதற்கும் பின்னர் நாடாளுமன்றத்தின் ஒப்புதலுக்காக சமர்ப்பிப்பதற்கும் நிதி அமைச்சரினால் முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு நேற்றைய அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. கடல் தொழிலுக்கு சென்ற இரண்டு மீனவர்கள் மாயமாகியிருக்கிறார்கள். அனலைதீவு கடற்பகுதியிலிருந்து மீன்பிடிக்கச் சென்ற இரண்டு மீனவர்கள் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் அவர்களது உறவினர்கள் அனலைதீவு கடற்படை முகாமிலும் காவல்துறையினரிடமும் நேற்றைய தினம் முறைப்பாடு செய்திருந்தார்கள். அனலைதீவைச் சேர்ந்த திருச்செல்வம் மைக்கேல் பெர்னாண்டோ மற்றும் நாகலிங்கம் விஜயகுமார் ஆகிய இரண்டு மீனவர்களே இவ்வாறு காணாமல் போயிருக்கிறார்கள். இவர்களை தேடும் பணியில் உறவினர்களும் பொதுமக்களும் இணைந்து ஈடுபட்டுள்ள போதிலும் இதுவரை எந்த தகவலும் கிடைக்கவில்லை என தெரிய வருகின்றது. காணாமல் போன இந்த இரண்டு மீனவர்கள் தொடர்பில் இந்திய கடலோர காவல் படையினருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்திருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலின் முடிவுகள் நாட்டின் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் என ஜனாதிபதி தெரிவிக்கிறார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் நாட்டின் வெற்றி தோல்வியை தீர்மானிக்குமே தவிர தனிப்பட்ட வெற்றி தோல்வியாக அமையாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கிறார். பொருளாதார சீர்திருத்த துறைசார் மேற்பார்வை குழுவில் கலந்து கொள்ளும் இளைஞர் பிரதிநிதிகளுடன் பத்திரமுல்லை வோட்டர்ஸ் எஜ் விருந்தகத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டிருக்கிறார். இவைதான் நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.